ஹாய் மக்களே, welcome to Neptunepaapu. இது அம்மாவின் கைவண்ணத்தில். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு Multigrain Dosa, அதாவது பல தானியங்களை வச்சு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்தோன்னா, ஒரு டம்ளர் இட்லி அரிசி, நரிப்பயறு ஒரு டம்ளர், துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு ஒரு டம்ளர், கடலைப்பருப்பு ஒரு டம்ளர், பச்சைப்பயிறு ஒரு டம்ளர், கொஞ்சமாக வெந்தயம், காரத்துக்கு தேவையான வரமிளகா. இதையெல்லாம் ஒவ்வொன்றா போட்டு ஊற வச்சுக்கலாம். இந்த அளவை நீங்கள் எடுத்துக்கோங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல சத்தாகவும் இருக்கும். வளர்கிற குழந்தைங்களுக்கு இந்த தோசையை வாரத்தில் ஒரு நாளாச்சும் செஞ்சு கொடுங்க. புரோட்டீன் அவங்களோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப தேவை சின்ன குழந்தைங்களுக்கு. ஸோ வெந்தயம் பார்த்து போட்டுக்கோங்க. லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும், அதிகமாக சேர்த்துக்காதீங்க. காரம் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு வரமிளகா போட்டுக்கோங்க. நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் மேலே இருக்க தூசு இதெல்லாம் வந்துடும். ஸோ ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இந்த நரிப்பயிறு இதில் சேர்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப வாசனையாகவும் சுவையாகவும் இருக்கும். எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே இப்போ கிடைக்குது. வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. பார்க்கும்போதே பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. எல்லோ, க்ரீன், ஒயிட், ரெட் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக இருக்குல்ல. ஸோ ஒரு எட்டு டு பத்து மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஸோ இந்த அளவுக்கு ஊறுனா போதும். சில சமயம் எக்ஸ்ட்ரா ஊறிட்டாலும் கவலைப்பட வேண்டாம், மொளை விட்டிருந்தாலும் நல்லது தான். ஸோ இந்த அளவுக்கு ஊறின வேட்டி எடுத்துக்கலாம். நாங்கள் இன்றைக்கி மிக்சர் ஜாரில் தான் போட்டு அரைக்க போகிறோம். ரொம்ப கொர கொரனும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் அரைச்சிக்கலாம். நம்ம இன்றைக்கி எடுத்திருக்க இந்த அளவே நல்லா ரெண்டு வேளைக்கு செய்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ கொஞ்சமாக மிக்சரில் எவ்வளோ பிடிக்குதோ அவ்வளோ போட்டு தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரனும் இல்லை, ரொம்ப நைஸாகவும் இல்லை. இந்த மாதிரி மாவை எடுத்திங்கன்னா வெயிட்லெஸ்ஸாக நல்லா பொது பொதுன்னு இருக்கும். நல்லா ஊறி இருக்கணும் இந்த மாதிரி வர்றதுக்கு. ஸோ மிச்சம் இருக்கிற பருப்புகளையும் போட்டு தண்ணி எவ்வளோ உங்களுக்கு தேவை, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, ஓரளவுக்கு பார்த்து சேர்த்துக்கலாம் இந்த பதத்துக்கு.
இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கடைசி ஜார் நீங்கள் போடும்போது கொஞ்சமாக இஞ்சி, பூண்டு பற்கள், சோம்பு, தூளுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம் நம்ம மாவுக்கு தேவையானது. ஸோ பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நிறைய வேண்டாம், ஓரளவுக்கு போட்டுக்கோங்க. அது நல்லா அரைப்பட்ட பிறகு கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். அது ஒன்று ரெண்டுமா அரைப்பட்டால் போதும். ஸோ இவ்வளோ மாவு நமக்கு வந்திருக்கு. இதை நைட்டு அரைச்சிட்டு மூடி வச்சிடலாம். காலையில் பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லா புசு புசுன்னு இருக்கும். ஸோ இதில் நல்ல பொடி பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டு கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இதுவே நல்லா லேசாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாவு. ஸோ நல்லா கலந்துக்கலாம். உப்பு போட்டிருக்கோம், காரமும் போட்டிருக்கோம். இந்த காரம் இன்னும் பத்தலைன்னா கூட நீங்கள் என்ன பண்ணலாம், வரமிளகா இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு அரைச்சி சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி கூட போட்டுக்கலாம். பட் இதுவே ஓரளவுக்கு போதுமான காரமாக இருக்கும். தோசை தவா எடுத்து நல்லா காஞ்சதும் இந்த மாதிரி நல்லா தோசையாக ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தெப்பமாகவே ஊற்றிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த தோசை. கொஞ்சமாக எண்ணெய் சுற்றிலும் விட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். உடனே திருப்பிடாதீங்க. இந்த அளவுக்கு பொன்னிறமாக தெரியுது இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் திருப்பிக்கலாம். பாருங்க, பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக ப்ரௌனிஷாக பொன்னிறமாக இருக்குல்ல இந்த மாதிரி. ஸோ நல்லா வெந்துருச்சு. எடுக்கும்போதே ரொம்ப சாஃப்டாக இருக்குல்ல, பார்த்து திருப்பிக்கலாம். நம்மளோட தோசை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சத்தான protein rich multigrain dosa ready. So இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் பரப்பி விட்டிங்கன்னா போதும், ரொம்ப அழுத்தி பரப்ப வேண்டாம். ஸோ இந்த மாதிரி லேஸாக பூ போல் பரப்பிக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் லைட்டாக ஊற்றிக்கோங்க. அடியில் நீங்கள் ஊற்றின பொறுத்து அது நல்லா ப்ரௌனிஷாக ஆகிறது தெரியும். அந்த ஸ்டேஜில் திருப்பி போடுங்க. அதுக்கு முன்னால் திருப்பி போட்டிங்கன்னா தோசை பிஞ்சிடும். ஓகேங்களா? நல்லா ப்ரௌனிஷாக ஆகிறது தெரிஞ்ச உடனேயும் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்ல கலர்ஃபுல்லாக வருதுல்ல.
ஸோ இந்த தோசைக்கு நம்ம தொட்டுக்க தக்காளி சட்னி செஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் தக்காளி சட்னியும் போஸ்ட் பண்ணுறேன். இது கூட செஞ்சது தான், பட் லென்த் அதிகமாக போகும் அப்படிங்கிறத கருதி நான் அடுத்த வீடியோவில் அதை போடுறேன். ஸோ பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக தக்காளி சட்னி, பலதானிய தோசை, நல்ல ஒரு பிரேக்ஃபாஸ்ட், சத்தான பிரேக்ஃபாஸ்ட் குழந்தைங்களுக்கு. ஸோ கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்கள்லேருந்து குட்டி பிள்ளைங்க வரைக்கும் நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப நேரமும் எடுத்துக்காது, சட்டுன்னு செஞ்சிடலாம். ஜஸ்ட் நீங்கள் ஊற வச்சுட்டு என்னென்ன பருப்பு வகைகள் இருக்கோ அதை ஊற வச்சுட்டு ஊற வச்சுட்டு மார்னிங் வந்துட்டு நம்ம செஞ்சுக்கலாம். வாங்க இப்போ இதுக்கு காம்பினேஷனாக தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கலாம். தேவையான பூண்டு பற்கள், கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம். ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, வதக்க தான் போகிறோம். அதனால் ஓரளவுக்கு பெருசு பெருசாகவே ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ இது ஒரு கிளாஸியாக இருக்கிற மாதிரி வதங்கட்டும். இந்த தக்காளி சட்னி உண்மையாகவே இந்த தோசைக்கு ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷன் தாங்க. தோசையும் காரமாக இருக்கும், ரொம்ப காரமாக இருக்காது, நம்ம மீடியமாக தான் போட்டிருக்கோம். நம்ம இந்த தக்காளி சட்னிலையும் எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ வரமிளகாயை சேர்த்துக்கிடலாம். காரம் அதிகமாக இருக்குது வரமிளகானா பார்த்து சேர்த்துக்கோங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்றா போல். தேங்காய் சில்லுகளை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த சட்னி அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது, ஏன்னா வதக்கி தான் செய்கிறோம் எல்லாத்தையுமே. மதியம் லஞ்ச் கட்டிட்டு போறீங்கன்னா கொஞ்சமாக, ரொம்ப கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. பட் நம்ம மார்னிங் தான் சாப்பிட போகிறோம் அப்படின்னா அளவாக செஞ்சுக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி பார்த்தோன்னா தாராளமாக அஞ்சு பேர் சாப்பிடலாம். ஸோ இந்த அளவுக்கு பொன்னிறமாக பாருங்கள் வதங்கியிருக்கு. தேங்காய் கூட எல்லாம் சைட்லலாம் வதங்கியிருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ரஃப்பாக கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். இது மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு நாலு தக்காளி சேர்த்துருக்கோம். நல்லா கலந்து கொடுங்க, நல்லா வதங்கட்டும்.
ஐயோ, உப்பு போடலை, எனக்கு லைட்டாக போடு.
ரொம்ப ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கினா போதும். இது வதங்குறதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
ம்.
கல்லுப்பு ப்ரிஃபரபிள்.
கறிக்க போகுது.
நீங்கள் கல்லுப்பு போட்டுக்கோங்க, சீக்கிரமாக வதங்கிடும், டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும். தக்காளியில் இருக்க ஜூஸே போதும், எந்த தண்ணியும் சேர்த்துறாதீங்க. பாருங்க, அதுவே போதும். இந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். ஒரு மிக்சரில் ஆறுன இந்த கலவையை சேர்த்துக்கலாம்.
நம்ம ஏற்கனவே உப்பு எல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் தேவைப்பட்டால் மட்டும் டேஸ்ட் பண்ணி பார்த்து லைட்டாக தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. பட் தேவைப்படாது, அதுவே போதுமானதாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். அரைச்சிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு குட்டியாக ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கிடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பொறுத்து கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நம்ம சேர்த்துப்போம். நல்லா பொரிஞ்ச உடனேயும் இது கூட வரமிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதில் போடுற தாளிக்கிற போது வரமிளகா அவ்வளோ காரம் இருக்காது, பட் டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக நம்மளோட தக்காளி சட்னி தயார். இந்த தக்காளி சட்னியும் நம்ம பலதானிய தோசையும் செம தூளான காம்பினேஷன் தான். இதை வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. சின்ன குழந்தைங்க ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நார்மலான தோசை மாதிரி தான் இருக்கும். இந்த பருப்பு வாசனையோ எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப இது பிடிக்கும். நல்ல ஒரு புரோட்டீன் ரிச் தோசை. ஸோ செஞ்சு கொடுத்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you. Stay tuned.